அனைவருக்கும் வணக்கம். NamathuTVயின் மறுபக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினமும் உள்ளூர் மற்றும் தேசிய பத்திரிகைகளின் முதற் பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய செய்திகளும் அதன் தொடர்ச்சி மறுபக்கத்தில் எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பான தகவல்களையும் மறுபக்கத்தினூடாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வீரகேசரி, தினக்குரல், உதயன் மற்றும் வலம்புரி ஆகிய பத்திரிகைகளின் முதற் பக்கங்களில் பிரசுரமாகி இருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் தற்போது ஆராய்வோம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, மறைந்திருக்கும் தேசபந்துவை உடனடியாக கைது செய்யுங்கள், உதவி ஒத்தாசை புரிவோரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்கள், மாத்தறை நீதவானின் உத்தரவை உறுதி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் வரலாற்று தீர்ப்பு என்ற செய்தியானது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருந்தது. இதே செய்தியினை தினக்குரல், வலம்புரி மற்றும் உதயன் ஆகிய பத்திரிகைகளும் வெவ்வேறு விதமாக பிரசுரித்திருக்கின்றது. குறிப்பாக அனைவருக்கும் தெரிந்த விடயம், தற்போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகி இருக்கின்றார். அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் கைது நடவடிக்கையை தவிர்த்து வரும் நோக்குடன் அவர் தொடர்ச்சியாக தலைமறைவாகி இருக்கின்றார். இந்த பின்புலத்தில் அவரை அடையாளம் காட்டுவோருக்கு சன்மானம் வழங்கப்படும் என போலீஸ் திணைக்களத்தில் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த 12ஆம் திகதி தேசபந்து தென்னக்கோன் உடனடியாக தன்னை கைது செய்வதை தடுத்து இடைநிறுத்துமாறு கோரி ரீட் மனு ஒன்றினை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான தீர்ப்பு நேற்றைய தினம் வெளிவர இருந்தது. இருந்த போதிலும் இந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுவதற்கு முன்னரே நேற்று தன்னுடைய சட்டத்தரணிகளூடாக மற்றும் ஒரு நகர்த்தல் பத்திரத்தினையும் தாக்கல் செய்திருந்தார். குறித்த வழக்கு தொடர்பான மேலதிக ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருப்பதன் காரணமாக இந்த தன்னை கைது செய்வதை தொடர்ச்சியாக இடைநிறுத்துமாறும் குறித்த நகர்த்தல் பத்திரத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த பின்புலத்தில் நேற்று நண்பகல் அளவில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளியாகியது. அதில் ஏற்கனவே தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரீட் மனுவை தள்ளுபடி செய்து மன்று உத்தரவிட்டிருக்கின்றது. அதற்கமைய அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை போலீசார் தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். இது தொடர்பான செய்தியே இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. வீரகேசரி பத்திரிகையின் ஏனைய முதற்பக்க செய்திகளை நோக்குமிடத்து, கைது செய்யப்பட்ட பூசா சிறை அதிகாரிக்கு விளக்கமறியல் என்ற செய்தியானது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புபடுத்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதனை தவிர பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் பிரதான சந்தேக நபருக்கு 24ஆம் திகதி வரை விளக்கமறியல், சகோதரி இளைஞனுக்கு பிணை என்ற தகவலும், அரசாங்கத்துக்கு அக்கினி பரீட்சை பட்டலந்த அறிக்கை குறித்து சம்பிக்க ரணவக்க என்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்றது. அனைவருக்கும் தெரிந்த விடயம், பட்டலந்த அறிக்கை தற்போது பாரிய பேசு பொருளாக அமைந்திருந்தது. நேற்றைய தினமும் கூட அனைத்து செய்திகளினதும் ஏனைய இலத்திரனியல் ஊடகங்களினதும் பிரதான தலைப்புச் செய்தியாக பட்டலந்த அறிக்கை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் விசேட ஊடக சந்திப்பு வெளியாகி இருந்தது. அது குறித்து அமைந்திருந்த நிலையில் இன்றைய தினம் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் ஏனைய அரசியல்வாதிகள் அதே போல நிபுணர்களின் கருத்துக்கள் பத்திரிகைகள் மற்றும் ஏனைய ஊடகங்களின் பிரதான தலைப்புகளாக அமைந்திருக்கின்றன. குருந்தூர் மலை விவகாரம் குறித்து ஆராய விசேட குழு தீர்வு காணும் வரை ஆராய்ச்சி பணிக்கு தடை, சபையில் அமைச்சர் தகவல் என்ற செய்தியும், ஸ்வஸ்திகா மீதான அவதூறு கூற்று எம்பிக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள், சபாநாயகரிடம் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை என்ற செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தின் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. ஏற்கனவே கூறியது போல பட்டலந்த அறிக்கை தொடர்பான மற்றும் ஒரு செய்தியும் வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. பட்டலந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவது உறுதி, டில்வின் சில்வா கூறுகிறார் என்ற செய்தியும், பட்டலந்த அறிக்கையினால் அமைதியற்ற நிலை ஏற்படலாம், வஜிர அபேவர்தன எச்சரிக்கை என்ற செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் தலைப்பு செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதே சந்தர்ப்பத்தில் இடைநிறுத்தப்பட்ட இடத்திலிருந்தே யாப்பு உருவாக்கம் ஆரம்பிக்கப்படும், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சபையில் தெரிவிப்பு என்ற தகவலும், தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்கும் முஸ்லிம் காங்கிரஸ் என்ற தகவலும், கொழும்பில் யானை சின்னத்தில் களமிறங்குவோம் ஐக்கிய தேசிய கட்சியின் சாகல ரத்நாயக்க என்ற தகவலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கும். இதே சந்தர்ப்பத்தில் மேர்வின் உள்ளிட்டவர்களின் விளக்கமறியலின் காலம் நீடிப்பு என்ற தகவலும் வீரகேசரி பத்திரிகையின் முதற்பக்கத்தின் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. மேர்வின் சில்வா தற்போது விளக்கமறியலில் வைத்திருப்பதற்கான காரணம் தொடர்பில் நாங்கள் ஆராயும் போது, களனி கிரிபத்கொட பகுதியில் அரசுக்கு சொந்தமான காணியை தனியார் ஒருவருக்கு போலி ஆவணங்களை தயார் செய்து அதனை விற்பனை செய்திருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டில் அண்மையில் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். தொடர்ந்து இவர்கள் மகர நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் சிறை அதிகாரிகளினால் மேர்வின் சில்வா உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது தொடர்ந்தும் எதிர்வரும் 24ஆம் திகதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் இந்த விடயம் தொடர்பில் தொடர்ச்சியாக பேசு பொருளாக அமைந்திருக்கும் நிலையில் மற்றும் ஒரு அரசியல்வாதியின் தகவலும் வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக வந்திருக்கின்றது. பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட மூவருக்கு வெளிநாட்டு பயண தடை என்ற தகவலும் இந்த வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை NamathuTv செய்தி அறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க தலைப்புச் செய்தியை நோக்கும் இடத்து பட்டலந்த அறிக்கை தொடர்பிலேயே தினக்குரல் பத்திரிகை தனது முதற்பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தியை இட்டிருக்கின்றது. அந்த செய்தி இவ்வாறு அமைந்திருக்கின்றது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையால் நாட்டில் அமைதியற்ற நிலைமை ஏற்படலாம், வஜிர அபேவர்தன எச்சரிக்கை என்ற தகவல் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தியாக வஜிர அபேவர்தனவின் நிழற்படத்துடன் பிரசுரமாக இருக்கின்றது. இதேவேளை பட்டலந்த அறிக்கை தொடர்பில் ஏனைய தகவல்களை பார்க்கும் இடத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை விவகாரம் அரசாங்கத்துக்கு அக்னி பரீட்சை என சம்பிக ரணவகவின் நிழற்படத்துடன் குறித்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதே போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை கிறிஸ்தவர்கள் மன்னிப்பார்கள், புத்த சாசன அமைச்சர் என்ற தகவலும், லஞ்சம் வாங்கிய போலீஸ் அதிகாரியின் மகன் விளக்கமறியல் என்ற தகவலும் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. லஞ்சம் வாங்கிய போலீஸ் அதிகாரியின் மகன் விளக்கமறியல் என்ற தகவலானது ஏனைய பத்திரிகைகளினதும் முதற்பக்க தலைப்புச் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தகவலானது யாழ் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு தகவலாக காணப்படுகின்றது. வழக்கு ஒன்றிலிருந்து சந்தேக நபரை விடுவிப்பதற்காக போலீஸ் அதிகாரியின் மகன் ஒருவரால் லஞ்சம் பெறப்பட்டிருக்கின்றமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த சம்பவம் தொடர்பான முறைப்பாடு கிடைத்ததனை தொடர்ந்து காலம் தாழ்த்தியேனும் குறித்த சந்தேக நபரான போலீஸ் அதிகாரியின் மகன் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தகவலும் இன்றைய ஏனைய பத்திரிகைகளினதும் முதற்பக்க தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் வடக்கில் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக புத்தர்கள் என்ற செய்தி ரவிகரனின் நிழற்படத்துடன் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. யுத்த குற்றங்களுக்கு அன்றே தண்டித்திருந்தால் இன்று இராணுவம் இப்படி செயற்பட்டிருக்க மாட்டாது என்ற செய்தியானது பெண்கள் அமைப்பின் நிழற்படத்துடன் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. அதனை தவிர அண்மையில் கடற்றொழிலுக்கு ஊர்காவற்துறையிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் காணாமல் போயிருக்கின்ற நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க தலைப்புச் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. அந்த தலைப்பு இவ்வாறு அமைந்திருக்கின்றது. மீன்பிடிக்கு சென்ற மீனவர்கள் மாயம், ஊர்காவற்துறையில் சம்பவம் என்ற தகவலும். இதே சந்தர்ப்பத்தில் அனைவரும் அறிந்த விடயம் தையிட்டி விகாரைக்கு எதிரான மக்களின் போராட்டம். இந்த போராட்டம் தொடர்பிலும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. தையிட்டி விகாரைக்கு எதிரான போலி ஆவணங்களை கொண்டு போராட்டமாம் என்ற தகவல் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாகி இருக்கும் இதே சந்தர்ப்பத்தில் இலங்கை கடற்றொழிலில் நவீனமயப்படுத்தப்படும், ஆழ்கடல் மீன்பிடி ஊக்குவிக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனின் நிழற்படத்துடன் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதே செய்தி ஏனைய பத்திரிகைகளினதும் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. அந்த வகையில் வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளை நாங்கள் நோக்கும் இடத்து வலம்புரி பத்திரிகையிலும் பட்டலந்த அறிக்கை தொடர்பிலேயே செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்தியிலும் கூட இந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பான தகவல் வெளிவந்திருப்பதனை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு அமைந்திருக்கின்றது. பட்டலந்த அறிக்கை மூலம் JVP செய்த கொலைகளை மறைக்க இடமளிக்க கூடாது, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்ற தகவல் வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கும் இதே நிலையில் தமிழர்களை வெறுக்க வேண்டிய தேவையில்லை, வடக்கு பிரச்சனைகளை நல்லிணக்கத்துடன் தீர்வு, புத்த சாசன அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி என்ற தகவல் அவருடைய நிழற்படத்துடன் வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தின் பெரும் தலைப்பாக அமைந்திருக்கின்றது. அதனை தவிர கட்டமிடப்பட்ட செய்திகளாக பல செய்திகள் வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. அதில் முக்கியமாக வடமராட்சி பெண்ணை அச்சுறுத்திய நபர் கைது, அதே போல உரிய நேரத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து மற்றும் ஊர்காவற்துறை மீனவர்கள் காணாமல் போன விடயம் தொடர்பிலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இதனை தவிர பட்டலந்த அறிக்கையால் நாட்டில் மீண்டும் அமைதியற்ற நிலைமை ஏற்படலாம் வஜ்ர என்ற தகவலும், தனிநபரை இலக்கு வைத்து விசாரணை முன்னெடுக்கக்கூடாது, பட்டலந்த விவகாரம் தொடர்பில் நாமல் என்ற செய்தியும் வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. அதே போல ரணிலுக்கு எதிராக அனுர நடவடிக்கை எடுக்க மாட்டார், பட்டலந்த விவகாரம் அரசுக்கு அக்கினி பரீட்சை சம்பிக்க என்ற தகவலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாகி இருக்கும் இதே நிலையில் ஏற்கனவே கூறியது போல யாழ் மாவட்டத்தில் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவரின் மகன் லஞ்சம் பெற்ற விவகாரமும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சற்று வித்தியாசமான தலைப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. புலிகளுக்கு தடையை நீடித்தது இந்தியா, இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம் என்ற செய்தி இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீடிப்பதாக இந்திய மத்திய அரசாங்கம் அறிக்கையிட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மீதான திருத்தப்பட்ட பட்டியலிலேயே புலிகளுக்கு தடை விதிப்பதாக இந்திய மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது என்ற தகவல் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியுடன் அமைந்திருக்கின்றது. ஆகவே ஏனைய பத்திரிகைகளை விட உதயன் பத்திரிகையில் மாத்திரமே இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதனை தவிர்த்து யாழில் போலீஸ் உத்தியோகஸ்தரின் மகன் விளக்கமறியல் தொடர்பான தகவலும், ஊர்காவற்துறை மீனவர்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பான தகவலும், பட்டலந்த அறிக்கை தொடர்பான தகவலும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. அதனை தவிர நேற்றைய தினம் தாதியர்கள் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அது தொடர்பான நிழற்படத்துடன் கூடிய செய்தி ஒன்றும் பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் எதிர்வரும் புதன்கிழமை முதல் 4 நாட்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற இருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களும் விரிவான தகவல்கள் அடங்கிய செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை நேற்றைய தினம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாகி இருக்கின்றது. அது தொடர்பான செய்தியை உதயன் பத்திரிகை இவ்வாறு வெளியிட்டிருக்கின்றது. சாதாரண தர பரீட்சை எழுதிய முதல் நாளில் மாணவ மாணவிகளிடம் மர்ம நபர்கள் அத்துமீறல் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகை தன்னுடைய முதற்பக்க தலைப்புச் செய்தியை பிரசுரமாக்கி இருக்கின்றது. அதனை தவிர புதிய அரசியலமைப்பை விரைந்து உருவாக்குக ஒரு வருடத்திற்குள் என பிரதான எதிர்க்கட்சி அழுத்தம் தெரிவிப்பதாகவும் உதயன் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது. இதில் நாங்கள் அனைத்து பத்திரிகைகளினதும் பிரதான தலைப்புச் செய்திகளை ஒன்றிணைத்து நோக்கும் போது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பான தகவலை பேசு பொருளாக அமைந்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் அந்த அறிக்கை தொடர்பில் வெவ்வேறு தரப்பினரும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பில் அனைத்து பத்திரிகைகளும் தன்னுடைய தலைப்புகளை பிரசுரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த அறிக்கையானது 3 மொழிகளிலும் தற்போது பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே அந்த மின்னியல் பதிப்புகளையும் நீங்கள் பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ பக்கத்திற்கு செல்லும் போது, இணையதள பக்கத்திற்கு செல்லும் போது அதனை நீங்கள் முழுமையாக ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் வித்தியாசமான தங்கள் நிலைப்பாடு சார்பான பட்டலந்த அறிக்கை குறித்த தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது உண்மையிலும் இந்த அறிக்கையில் என்ன விடயம் காணப்படுகின்றது என்பது தொடர்பில் நீங்களே அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படும். ஆகவே பட்டலந்த அறிக்கை தொடர்பான முழுமையான அறிக்கையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதே சந்தர்ப்பத்தில் இன்று NamathuTVயின் செய்தி பார்வையில் தாதியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் ஒரு சுருக்க பார்வையை பார்த்துவிட்டு நாங்கள் மறுபக்கம் நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என நினைக்கின்றோம். அந்த வகையில் தற்போது பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்தில் தாதியர்களுக்கான சலுகைகள் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்து தொடர்ச்சியாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இன்றைய தினம் சுகாதாரத்துறையினர் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் தாதியர்கள் தற்போது இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட நாள் முதல் தொடர்ச்சியாக இடைக்கிடையே பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அடையாள பணி பகிஷ்கரிப்பாகவே இது சுட்டிக்காட்டப்படுகின்றது. தங்களுடைய சம்பள அதிகரிப்பு, அதே போல விடுமுறை உள்ளிட்ட ஏனைய சலுகைகள் தொடர்பில் பாதீட்டில் உரிய செயன்முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த தாதியர்கள் போராட்டத்தில் இறங்கி வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கையாக தாங்கள் 24 மணித்தியாலமும் பணிபுரிவதற்கு தயாராகின்ற நிலையில் தங்களுடைய நிர்வாகத்தின் ஆலோசனைக்கு அமைய தங்களுடைய சேவைகளை செம்மையாக செய்து வருவதாகவும், இருந்தாலும் தங்களுடைய சலுகைகளை புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதனை முன்னிட்டு நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவசர சேவைகளுக்கு மாத்திரமே தாதியர்கள் சுமார் 3 மணித்தியாலம் ஈடுபட்டனர். ஏனைய அனைத்து சேவைகளும் முடங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான காணொளியுடன் கூடிய செய்தியினையும் கூட NamathuTVயின் YouTube தளத்தில் நாங்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம். ஆகவே நாளுக்கு நாள் நடைபெறும் சம்பவங்கள் மற்றும் நிகழ்வுகளின் தொகுப்புகளை மற்றும் செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு www.namathulk.com என்ற எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் namathu.lk என்ற எங்களுடைய ஏனைய சமூக வலைதளங்களிலும் நீங்கள் பார்வையிட முடியும். ஆகவே நாளைய தினமும் வெளிவரக்கூடிய பத்திரிகைகளின் முதற்பக்க தலைப்புச் செய்தி அடங்கலாக பிரதான செய்திகளின் சுருக்கத்தினை மறுபக்கம் நிகழ்ச்சியில் எதிர்பாருங்கள். வணக்கம்.